வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல மக்கள் இந்த வாரம் யாரை பார்த்து வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்றாங்கன்னு அன்அஃபிஷியல்ல என்ன சொல்றாங்க, அப்படியே நம்ம கம்யூனிட்டி டேப்ல ஓட்டு போட்ட மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அன்அஃபிஷியல் வந்தோம் அப்படின்னா கானா வினோத் வழக்கம் போல லீட் பண்றாரு. லீடிங்னா சும்மா எல்லாம் கிடையாதுங்க, பெரிய லெவல், பெரிய லெவல். அதாவது இதுக்கு முன்னாடி டைட்டில் வின்னராக இருந்தாங்கல்ல, ஆனாங்கல்ல, அவங்க கூட பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்க மாட்டாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது காமெடியாக இருக்குது. இத்தனை வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் ஒரு ஒரு முக்கியமான நம்ப முடியாத ஒரு விஷயம் நடந்த மாதிரி தெரியுது. இது எல்லாமே ஆர்கானிக் ஓட்டா, மக்கள் போட்ட ஓட்டாப்பா? பின்னாடி எதுவும் தில்லாலங்கடி ஆட்டம் நடக்கலையா? ஏன்னா கானா வினோத் 3,22,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாரு, டாப்ல இருக்கிறார். ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சேஞ்ச் நடந்திருக்கு. கம்ருதன் இருந்தார், இப்போ வந்து பார்வதி வந்திருக்கிறாங்க. அங்கே பார்வதி வந்து 1,31,000 ஓட்டில் இருக்கிறாங்க. டிஃப்ரென்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் நடுவில் முதல் இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் டிஃப்ரென்ஸ் மட்டுமே 2 லட்சம் ஓட்டு. அதாவது இவங்களை விட ஒரு டபுளாக இருக்கிறது தான் மேக்சிமம். இது டபுளுக்கும் மேலே அப்படின்னா ஏதோ தப்பாக இருக்குல்ல, சம்திங் ராங். ஏன்னா என்ன பண்ணிட்டார் இவரு? திவாகரை கலாச்சாரு, திவாகரை பிடிக்காது, ஓகே, அதுக்காக இவ்வளோ ஓட்டா? கேம் வைஸ் பார்க்கும்போது அப்படி ஒன்றும் சூப்பராக இல்லை. இல்லை யாரையாவது ஒரு கண்டஸ்டண்ட்டை வந்து ஒட்டுமொத்தமாக குரூப்பாக சேர்ந்து டார்கெட் பண்ணாங்கன்னு வச்சுக்கலாம், அப்போ இந்த மாதிரி ஒரு பீக் போகும் ஓட்டு. அந்த மாதிரி எந்த டார்கெட்டும் வினோத்துக்கு எதிராக நடக்கல. வினோத் தான் பார்த்தீங்கன்னா அந்த அன்பு கேங் கூட சேர்ந்து இந்த பக்கம் டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இவ்வளோ ஓட்டு சும்மா வாரி அள்ளி தெளிச்சிட்டு இருக்கிறாங்க? இதெல்லாம் மக்கள் ஓட்டா? நம்பணுமா? டிஆர்பி கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அங்கே கழுவி ஊற்றிட்டு இருக்காரு. ஆனால் மக்கள் இவ்வளோ திருவிழா வந்து ஓட்டு போட்டாங்களா? கானா வினோத்துக்கு இந்த பிஆர் கேம்லாம் நடக்காது அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ பார்க்கும்போது இருக்குது உள்குத்து ஏதோ நடக்குது உள்ள அப்படின்னு தான் தோணுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பார்வதி 1,31,000 ஓட்டில் இருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல கமருதன் இருக்காரு 1,30,000 ஓட்டில். ரெண்டு பேருக்குமான ஆக்சுவல் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 600 ஓட்டு தான் இருக்குது. ரொம்ப க்ளோஸில் தான் இருக்கிறாங்க. பட் பார்வதிக்கு இந்த ஓட்டே பெருசு, ஏன்னா லீஸ்ட்ல இருந்தாங்க. கலையரசனுக்கு அப்புறமா அரோரா, இந்த 3 பேரும் ஒரே கேட்டகரியில் இருந்தாங்க. இப்போ இந்த ஒரு சின்ன ஜம்ப்பு தான் கிடைச்சிருக்கு பார்வதிக்கு. பார்வதி, கானா வினோத் ரெண்டு பேருடைய பிளேயை பாருங்களேன். இது இரிட்டேட்டிங் பிளேவாக இருந்தாலும் இவங்களுடைய பிளேக்கு ஏற்ற ஓட்டா இது. சரி, அப்படி இவ்வளோதான் இந்த ஓட்டு அப்படின்னா கானா வினோத்துக்கு எப்படி அவ்வளோ ஓட்டு, அப்படி என்ன ப்ளே பண்ணிட்டாரு? ஒரு புதிய கேஸில் ஒன்று மாட்டிருக்கிறாரு. அந்த கேஸ் பேசலாம் அதை பற்றி அப்புறமா. அடுத்து கலை நாலாவது இடத்துல இருக்கிறாரு 1,27,000 ஓட்டில். இப்போ அவருக்கும் கமருதனுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ஓட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தான். அடுத்து கடைசியாக அரோரா இருக்கிறாங்க 1,26,000 ஓட்டில். அவங்களுக்கும் கலைக்கும் நடுவில் ஒரு 400 ஓட்டு தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. நேற்று வரை கலை கீழே இருந்தார், இப்போ மேலே போயிருக்கிறாரு. அப்படி என்ன பண்ணிட்டாரு கலை? கலை ஒன்றும் பண்ணல. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்லாம் வேற கொடுத்துருக்குறாங்க, அவர் ஒரு நல்ல கதை சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவர் எங்கே வாயை திறந்தாலும் பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தை மட்டும்தான் வருது. ஃபுல்லாக கெட்ட வார்த்தை தான். நார்மலாக அங்கே டாஸ்க் போயிட்டு இருக்கு. திவாகர் இவரோட ஃப்ரெண்ட் ஜோனில் இருக்கிற ஒரு ஆள் தான். அவர்கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா அப்படி நார்மலாக கெட்ட வார்த்தை வருது. அங்கே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க, கனி அக்கா உட்பட எல்லாருமே இது மாதிரி பேசாத, என்ன வார்த்தை இது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அங்கே அப்படி ஒன்றும் பெரிய சண்டை கூட நடக்கலை. அதுக்கே எதுக்கு அந்த கெட்ட வார்த்தை? வாயை திறந்தாலே இவர் பேசுறதுல கெட்ட வார்த்தையில ஓரளவுக்கு டீசெண்டானது அப்படின்னா நாயின்னு திட்டுறது இல்லை. அதை தவிர்த்து மற்றது எல்லாமே மோசம். அவங்க பீப் போட்டுறாங்க, இல்லைன்னா கட் பண்ணி விட்டுறாங்க, மியூட் பண்ணிடுறாங்க. அப்படி ஒன்றும் அங்கே சம்பவமே நடக்கலையே. இங்கே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்ச சந்தோஷத்தில் அவர் இருப்பார். எனக்கு என்ன தோணுதுன்னா பர்சனலாக இங்கே அரோராவா கலையா அப்படின்னும் போது அரோராவை வச்சுக்கிட்டு கலையை தூக்கிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுவரை ஒன்றுமே பண்ணல. நேற்று ஒரு 12 பேரை பிக் பாஸ் வந்து கழுவி ஊத்துனார்ல, இந்த பக்கம் நிற்க வச்சு என்னடா பண்ணியிருக்கீங்க, ஒன்றுமே பண்ணல, இனியாவது ஏதாவது பண்ணுங்கடா, பண்ணி தொலைங்கடா, லகுட பண்ணிங்களா அப்படின்லாம் வந்து திட்டிட்டு இருந்தார்ல. ஸோ அந்த லிஸ்ட்டில் முதல்ல இருக்கிறவர் கலை. ஒன்றும் பண்ணல, சும்மா வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்க. அப்படி இவருக்கு எதுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸு? ஆனால் என்ன காமெடின்னா, இப்போ கலையை தூக்குனாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ அன்அஃபிஷியல் சொல்கிறபடி அப்படியே எடுத்தோம்னா அரோரா தான் போகிறாங்க. 400 ஓட்டாக இருந்தாலும் ஓட்டு தானே அப்படின்னு பார்த்தோன்னா அரோரா தான் போகிறாங்கன்னு சொல்லுது அன்அஃபிஷியல். பட் ஒரு வேளை கலையாக இருந்தால், ஏன் கலைன்னு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம கம்யூனிட்டி டேப் வந்தோம் அப்படின்னா அங்கே கலை தான் போகணும்னு சொல்லிட்டு 78% பேர் ஓட் போட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க 63%. மூன்றாவது இடத்துல கமருதீன் 28%. நாலாவது இடத்துல தான் அரோரா இருக்காங்க 22%. 22% ரொம்ப கம்மி. ஸோ கம்யூனிட்டி டேப் சொல்லுது அரோரா லிஸ்ட்லேயே கிடையாது, அவங்க சேஃப் ஜோன் அப்படின்னு. இங்கே டேஞ்சர் ஜோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி, கலையரசன், அதுலேயும் கலையரசன் தான் டாப்பு அப்படின்னு நம்ம அன்அஃபிஷியல் நம்ம கம்யூனிட்டி டேப்பில் ஓட் போட்டவங்க சொல்கிறாங்க. ஆனால் அன்அஃபிஷியலில் பார்க்கும்போது டோட்டலாக வேறவா இருக்குது. இங்கே பார்வதி லிஸ்ட்லேயே இல்லை, கலை அரோரா, அதுலேயும் அரோரா தான் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்அஃபிஷியல் சொல்லுது. இதில் எது நடக்க போகுது? அன்அஃபிஷியலில் ஓட் போட்டவங்க சொல்கிறது கரெக்டாக, இல்லை நம்ம கம்யூனிட்டி டேப்பில் ஓட் போட்ட சாம்பிள்ஸ் கம்மி தான், ஆனால் இது கரெக்டாக? இங்கே வந்து கள்ள ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க. ஸோ அதனால் பார்ப்போம் என்ன நடக்குது, என்ன டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கலையரசனுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துருக்காங்க, அது அடுத்த வாரத்துக்கு. போன வாரம் வந்து இது மாதிரி 2 முறை வந்து அவர் கொடுக்கறதுக்கு வந்தாங்க. ஒரு முறை பிரவீன்ராஜ் கொடுக்க வந்தார், அதுக்கப்புறமா அங்கே டீலக்ஸில் இருக்கவங்க ஓட்டு போட்டு கொடுக்க வந்தாங்க. 2 முறையுமே பிக் பாஸ் வந்து ஆட்டத்தை கலைச்சி விட்டாரு. செல்லாது செல்லாது செல்லாது, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிங்க அப்படின்ட்டாரு. ஆனால் இந்த முறை வந்து பிக் பாஸ் தடுக்கவே இல்லை. கொடுங்க, இருந்தா தானடா யூஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கொடுக்க விட்டாரு போல இருக்கு. இப்ப கலைக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்காரு பிக் பாஸ் அப்படின்னு தான் நம்ம நான் பார்க்குறேன். இது வாண்டடா நாமினேஷன் பாஸ் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுத்து நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்து இப்போ ஓட்டு காரணம் காட்டி இப்போ தூக்க போறாங்க. அதே போல இவர் ஒன்றும் ஓட்டை வாரி குவிச்சிருப்பார் அப்படிலாம் நம்ம சொல்ல, ஒண்ணுமே பண்ணலையே. வேடிக்கை பார்க்கறதுக்கு இங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்தா என்ன, செட்டுக்குள்ள அங்கே உள்ள போய் தான் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற போர்வையில தான் வேடிக்கை பார்க்கணுமா? இதுல வாயை திறந்தா கன்றாவியா வருது. அதே நேரத்துல அரோராவும் போக வேண்டியவங்க தான். ஏன்னா இவங்க பண்ற கண்டென்ட் எல்லாமே வெளியில Instagramல பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அந்த அடல்ட் கண்டென்ட்னு சொல்லிட்டு ஒண்ணு, அதை தான் உள்ளவும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு ஒரு கிஸ் பிராங்க் ஒன்று பண்றேன்னு சொல்லிட்டு திவாகரை பிடிச்சி முத்தம் கொடுக்க இவங்க போக ரொம்ப க்ளோஸா போக பக்கத்துல எஃப்ஜே வந்து முத்தம் கொடுத்துறாரு. திவாகரை வந்து முத்தம் கொடுத்துட்டா பத்தியா அரோரா அப்படின்னு சொல்லிட்டு, யாரு அடுத்து ரம்யாவா, அவரு இங்க கொடுத்துட்டாங்களே ஷாக்கெல்லாம் இல்லை, அடுத்து யாரு கொடுக்க போறது ரம்யாவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி பார்த்துட்டு இருக்கா. அப்படி இதை வந்து கலாச்சிட்டு இருக்காங்க ரம்யா, அரோரா, எஃப்ஜே. வேற கண்டென்ட்டே இல்லையா? ஆனால் சண்டை போடும்போது பார்த்தீங்கன்னா நீ அங்கே போய் முத்தம் கேட்ட நீ கட்டி பிடிக்கிறன்றது, அவர் என்னடா நான் வந்து இந்த எஃப்ஜேவை பார்த்து நீ தனியாக ஆதிரையை நைட்டில் கூட்டின்னு போன அப்படிங்கிறது, என்னடா இதெல்லாம், இது விளையாட்டுன்னு நினச்சி இவங்க பண்ணுறது. இந்த ஆள் வந்து இதை அட்வான்டேஜ் எடுத்துட்டு மற்ற பொண்ணுங்கிட்ட போய் கேட்க அந்த பெண்கள்லாம் பதறி போயிட்டு தனித்தனியாக வந்து எஃப்ஜே, விக்கல்ஸ், சபரி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, 4 பொண்ணுங்க தனித்தனியாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார்ல. 4 பேர் சேர்ந்து கம்ப்ளைண்ட்டை வச்சா நீ காலி அப்படின்னாங்கல்ல. இங்கே இவங்க இந்த மாதிரி உசுப்பேத்தி விடுறது தானே அவர் அங்கே போய் பண்ணுறாரு. ஸோ இங்கே இருக்கிறதுல இன்னும் சொல்ல போனால் இப்போ நம்ம ஜென்ரலாக போர் அடித்தா சில பேர் வந்து போயிட்டு போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு சோஷியல் மீடியா பக்கம் போவாங்க, இன்ஸ்டாவோ எக்ஸோ இல்லைன்னா ஃபேஸ்புக்கோ அப்படி போவாங்கல்ல. இங்கே அந்த மாதிரி உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் போர் அடிக்காமல் இருக்கணும், இல்லை போர் அடிக்குதுன்னா இந்த பக்கம் போகலான்னு சொல்லிட்டு அரோரா பக்கம் போகிறாங்க போல இருக்கு. அந்த மாதிரி அதுவும் பார்த்தீங்கன்னா அடல்ட் ஜோனுக்குள்ள. அதை தவிர இந்த கண்டஸ்டன்ட் என்ன பண்ணியிருக்காங்க கேம்லன்னா ஒன்றும் பண்ணல. இப்போ வந்து காக்காய் கூட்டம் மாதிரி இங்கே சண்டைன்னா போய் நிற்கிறது யார் அப்படின்னு பார்த்தா பார்வதி, கமருதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, சண்டைன்னா இவங்க 2 பேர் வந்துடுறாங்க, கரெக்டு. மூணாவது கலையரசன் எங்கே வந்தா அப்படி அந்த டேபிளை எட்டி உதைச்சாரு, அது ஒன்று தானே பண்ணியிருக்காரு அவரு, வேற என்ன பண்ணாரு? ஜூஸ் டாஸ்கில் டேபிளை எட்டி உதைச்சது கலையரசன், அதை தாண்டி ஒன்றும் பண்ணல. இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கு. இப்போ அவங்க வந்து இந்த ஆப்ஷனில் கலையரசனை சொல்லிட்டு அதுக்கு ஒரு முட்டு வேற கொடுத்தாங்க பாருங்க, ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க. அவர் வந்து சைலண்டா காக்கா வந்து சைலண்டா பஞ்சாயத்தை பண்ணுதா கத்துதா, அது என்ன கத்துறதுல என்ன சைலண்டா கத்துறது அது. ஸோ இந்த மாதிரி அவங்களும் உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. கேம்ல ஃபுல்லாக ஃபோக்கஸே கிடையாது. இந்த மாதிரி இருந்து ஒன்றும் பண்ண போகிறது இல்லை, கேம் எந்த வகையிலும் சேஞ்ச் ஆக போகிறதும் இல்லை. இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே கேம் இந்த அடல்ட் கண்டென்ட். அதை தாண்டி இங்கே இவங்க என்ன சொல்கிறாங்களோ திரும்பி அங்கே சொல்கிறது, அவங்க என்ன சொல்கிறாங்களோ எடுத்துகிட்டு வந்து இங்கே சொல்கிறது, யாருக்குமே உண்மை இல்லாமல் இப்படி ஒரு ஸ்பாய்லராக இருக்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு விஷ பாட்டில், விஷ பாட்டில் அப்படின்வாங்கல்ல, விஷ பாட்டில் அப்படிங்கிறது கொஞ்சம் டீசெண்டாக ஆனால் ஒரு கன்னிங்காக கேம் ஆடுறவங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் விஷம் தான், விஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சீசனுடைய விஷம் மொத்தமாக அந்த சீசனை வந்து வேற ஒரு பார்வையில் மக்கள் பார்க்குற மாதிரி வச்ச ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க மட்டுமே இல்லை, இன்னும் இருக்கிறாங்க ஒரு சிலர், அவங்களையும் சேர்த்து தான் சொல்கிறோம். ஸோ பார்ப்போம், இப்போ அண்ணன் விஷயம் சொல்கிற மாதிரி அரோரா போகிறாங்களா இல்லை கம்யூனிட்டி டேப் சொல்கிற மாதிரி கலை போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் உங்கள் ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.